அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது இந்த ஒரு மந்திரம் போதும் நாம் நினைத்தது நடக்க. மந்திரங்கள் மந்திரங்களை சொல்லும் போது அது ஒரு விதமான அதிர்வலைகளை உண்டு பண்ணி நம்ம உடம்புலையும் ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்து அந்த மந்திரங்கள் பிரபஞ்ச சக்தியோட கலக்க ஆரம்பிச்சு அந்த ஒளியோட அளவின் காரணமா நம்ம நினைச்சது நடக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு அந்த மந்திரம் வேலை செய்யறதுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காந்த சக்தியோட அளவோ தகுந்தாற் போல அது மாறுபாடு அடைகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சில மந்திரங்கள் சொன்ன உடனே பலனளிக்கும். நிறைய பேருக்கு மந்திரங்கள் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மந்திரம் நமக்கான மந்திரமா அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு முதல்ல, அதாவது ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க அந்த மந்திரத்தை முழு மனதோட சொல்லும் போது சொல்லி முடித்த உடனே நம்ம உடம்புல ஏதாவது கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரி ஏதாவது வைப்ரேஷன் ஃபீல் வந்துச்சுன்னா அந்த மந்திரம் நமக்கான மந்திரம். எந்த உணர்வுமே உங்களுக்கு வரலைன்னா அந்த மந்திரம் உங்களுக்கான மந்திரம் இல்லைன்னு அர்த்தம். எந்த ஒரு உணர்வும் உங்களுக்கு வரலன்னா அந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து ஜெபிக்காதீங்க. இப்ப கொடுக்கக்கூடிய மந்திரங்களும் அதே போல ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்க தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபிக்கிற மாதிரி இருக்கணும். நீங்க நியாயமான கோரிக்கைகளுக்கு இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாம். கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அகத்திய முனிவர் நமக்கு கொடுத்த மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரத்துல இந்த மந்திரம் ஒன்று. இந்த மந்திரத்தோட வேறொரு சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு மந்திரங்களும் ஏதாவது ஒரு கடவுளை குறிப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மந்திரத்துல சிறப்பு என்னன்னா, சிவனையும் பெருமாளையும் ஒரு சேர கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமா இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்க தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லணும். முதல் முறை மட்டும் ஆயிரத்தி எட்டு முறை சொல்ற மாதிரி இருக்கணும். மந்திரத்தை நல்லா மனனம் செஞ்சு நீங்க மனதுக்குள்ள சொல்லணும். மந்திரம் சொல்லும் போது நீங்க உங்களுடைய வாயோ உதடோ அசைக்காமல் மனதுக்குள்ள மந்திரம் சொல்ற மாதிரி இருக்கணும். முதல் நாள் மட்டும் கோவில்களை அமர்ந்து சொல்லுங்க. கோவில் வந்து சிவனார் ஏதாவது ஒரு கோவில், அதாவது பெருமாள் கோவில், சிவன் கோவில், முருகர் கோவில் எதுவா இருந்தாலும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தியான மண்டபத்தில் அமர்ந்து மந்திரம் சொல்லுங்க. மந்திரம் சொன்ன பிறகு மீதி நாள் எல்லாமே உடல் மற்றும் மனசுத்தியோட சொல்லுங்க. அதுவும் காலை நேரத்துல சொல்லுங்க. காலையில எழுந்துச்சுட்டு குளிச்சுட்டு வெறும் வயித்தோட மந்திரம் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லா பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி சொல்ற மாதிரி பாருங்க. மந்திரம் பார்த்தலாம். ஹரி ஓம் நம சிவாய ஸ்வாஹா. இதுதான் உங்களுக்கான மந்திரம். முதல் நாள் மட்டும் ஆயிரத்தி எட்டு முறை மந்திரத்தை நீங்க ஆயிரத்தி எட்டு முறை சொன்ன பிறகு உங்க உடம்புல வைப்ரேஷன் எதுவுமே வராட்டி இந்த மந்திரத்தை தொடராதீங்க. இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது நடக்கிற மாதிரி இருக்கும். மந்திரத்தை சொல்லி முடிச்ச பிறகு நீங்க என்ன காரியம் நினைத்தீங்களோ அதை மனசுக்குள்ள நினைங்க. அதே போல மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி நினைங்க. மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து நிமிடங்கள் நீங்க அமைதியா அமர்ந்துட்டு அதன் பிறகு மந்திரம் சொல்ற மாதிரி பாருங்க. உங்களுக்கு அனைத்துமே நன்மையில முடிகிற மாதிரி இருக்கும். முழு நம்பிக்கையோட சொல்ல ஆரம்பிங்க. ஏன்னா நம்பிக்கை தான் நம்மளோட பாதி வெற்றிக்கு காரணமாக இருக்கும். மீதி வெற்றி தான் நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களே. நியாயமான கோரிக்கைக்கு இதை பயன்படுத்துங்க. அப்பொழுது மட்டுமே நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.